புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று அதிர்ஷ்டங்கள் மிகுந்த முயற்சி பலித நாள். இன்று சம்பத்து தாரை. இன்றைய பொது பலன்: சுப செய்தி, தனலாபம், வியாபாரி நட்பு, சுற்றத்தினர் மற்றும் நண்பர் சேர்க்கை, சினிமா டிராமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபடுதல், அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிந்து கொள்ளுதல், கொள்முதல் விற்பனைகளில் திறமை மற்றும் லாபச் செயல்களில் ஈடுபடுதல். இன்று உங்கள் புது முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். பணம் சம்பந்தமான முதலீடுகள், முக்கிய பரிவர்த்தனைகள், வங்கி கணக்கு தொடங்க, ஃபிக்ஸட் டெபாசிட் போன்ற கணக்குகள் தொடங்க, கடன் கட்ட சிறந்த நாள். திருமணம், புதுமனை புகுவிழா போன்ற சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த, சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்க, சுபகாரியங்களில் கலந்து கொள்ள சிறந்த நாள். வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை உத்தமம். கல்வி கற்க, கல்வி நிலையங்களில் சேர, புதிய வித்தைகள் கற்க சிறந்த நாள்.